ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு நியூஸ் போயிட்டுருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, jeyam ravi அவங்களோட விவாகரத்து தான். இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக அதுதான் பரவலாக பேசப்பட்டுருக்கு. விவாகரத்து நியூஸை தெரிவித்ததுக்கப்புறம் jeyam ravi என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு அதிரடியான விஷயத்தை பண்ணியிருக்காரு. வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். தமிழ் சினிமாலேயே சாக்லேட் பாய் அப்படின்னு ஒரு இமேஜ் நடிக்க வந்தவர் தான் jeyam ravi. இப்போ அவரை இளவரசன் சொல்லி தான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட jeyam ravi நிறைய ஹிட் படம் கொடுத்துருக்காரு. அதில் அவருக்கு பயங்கர ஹிட் படம் கொடுத்தது என்ன தெரியுமா? ஜெயம் ஒன்று, அதுக்கப்புறம் எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி. இந்த ரெண்டும் வேறு லெவல் ஹிட் ஆச்சு. கடைசி அவர் நடித்த சைரன் படம் ரிலீஸ் ஆச்சு. அது ஒரு பாசிட்டிவாக நெகட்டிவ், அது ரெண்டு கலவையிலையும் அந்த படம் பேசப்பட்டுச்சு. ஓரளவு கொஞ்சம் பரவாயில்லாம போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ரீசெண்டாக கேள்விப்பட்டிருப்பீங்க பிரதர் படம், அதில் இருந்து ஒரு சாங்கு மக்கா மிஷின் சாங்கு வேறு லெவல் வைரல் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலைமையில தான் jeyam ravi ஒரு ஷாக்கிங் நியூஸை கொடுத்துருக்காரு. தன் மனைவியை divorce பண்ண போகிறேன்னு அப்படின்னு ஒரு அறிக்கையை தெரிவிச்சிருந்தார். அதே சமயத்தில் அவரோட 44வது பிறந்தநாளையும் கொண்டாடி இருக்காரு. பிறந்தநாள் கொண்டாடின கையோட இந்த நியூஸையும் அவர் கொடுத்துருக்காரு. அவருக்கு வாழ்த்து கோரின எல்லாருமே திடீர்னு அந்த நியூஸை பார்க்கும்போது ஷாக்கிங் நியூஸ் ஆயிருக்காங்க. வாழ்த்து தெரிவித்த எல்லாருமே ஏன் ஏன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் ரெண்டு பேரும் பிரிகிறாங்க, இதுக்கு என்ன காரணம், நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சில நெட்டிசன்கள்லாம் கேள்வி கேட்டு ட்ரால்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது வேறு விஷயம் போயிட்டு இருக்கு. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, விவாகரத்து செய்தி அது ஒன்று கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பர்த்டே இதையும் கொண்டாடி இருக்காரு. இதுக்கு இடையில அவர் கொடுத்த இன்னொரு செய்தி வந்திருக்கு. அது என்னன்னா, அவங்க மனைவி ஆர்த்தி அவங்கக்கிட்ட இருந்து எனக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செஞ்சுருக்காராம். 2009ஆம் ஆண்டு எங்களோட திருமணம் பதிவு செஞ்சுருக்காங்க, அதை நீங்கள் தயவு செய்து ரத்து செய்து கொடுக்கும்படி தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவையும் கொடுத்துருக்காரு. இதோட விசாரணை வந்து அக்டோபர் 10ஆம் தேதி வர்றது தான். ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம் என்ன நடக்குன்னு. மனசு மாதிரி திரும்ப சேர்றாங்களா இல்லை விவாகரத்து பெறுதாங்களான்னு பொறுத்து இருந்து பார்ப்போம்.